பிரதமர் மோடியின் வாக்குறுதியை மக்கள் நம்ப மாட்டார்கள் என ராமநாதபுரம் தொகுதி எம்பி நவாஸ்கனி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மன்னார்குடியில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திட்டங்கள் மக்களிடத்தில் நல்லா போய் சேர்ந்துருக்கு. குறிப்பாக தேர்தல் அறிக்கையில் சொன்ன அத்தனை திட்டங்களை செயல்படுத்தினாலும் இந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளாதார நெருக்கடியிலையுமே மாதம் 1000 ரூபா குடும்பத் தலைவர் கொடுக்கக்கூடிய அந்த மகளிர் உரிமை திட்டத்தை சிறப்பான முறையில் தமிழ்நாடு அரசு இந்த நிதி நெருக்கடியிலையும் செயல்படுத்துறது சாதாரண விஷயம் இல்லை. அதில் பெரும்பாலான குடும்ப பெண்கள் வந்து குடும்பத் தலைவிகள் வந்து பயனாளிகளாக இருக்காங்க. அதுபோல் பெண்களுக்கு அந்த கட்டணமில்லா பேருந்து, விடியல் பயணம், அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகளுக்கு வந்து 6வதுலேருந்து 12வது வரைக்கும் படித்தவங்களுக்கு உயர்கல்வி முழுமையாக படிக்கிறதுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குற இந்த புதுமை பெண் திட்டம், இப்படி நல்ல திட்டங்கள் வந்து மக்களிடத்தில் குறிப்பாக பெண்களிடத்தில் போய் சேர்ந்துருக்கு. அந்த வகையில் மக்கள் எல்லாம் முழுமையாக இந்த கூட்டணிக்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்காங்க. அதுபோல் கடந்த 10 ஆண்டு ஆட்சி பாரதிய ஜனதா ஆட்சி மேலே மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெறுப்பு இருக்குது. அது ஒரு ஏமாற்று ஆட்சியாக இருக்கிறது. எல்லாமே வந்து சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றாத ஒரு அரசாக இருக்குது. இன்றைக்கி மோடியோட கேரண்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ கேட்குறாங்க, ஏற்கனவே கொடுத்த கேரண்டி என்னாச்சு? வருஷத்துக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி யாருக்குமே வேலைவாய்ப்பு கொடுக்காம 10 வருஷத்தை நிறைவு செஞ்சுட்டாரு. 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும், அந்த வேலைவாய்ப்புலாம் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. சென்னையில் வந்து பேசியிருக்காரு, கொள்ளையடிச்சிட்டு வந்து பணத்தையெல்லாம் மீட்டு மக்கள்கிட்ட கொடுத்துருவோன்னு. ஏற்கனவே ஆட்சிக்கு வரக்கும் போது சொன்னார், சுவிஸ் வங்கியிலேருந்து கருப்பு பணத்தையெல்லாம் மீட்டு கொண்டு வந்து ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்குலையும் 15 லட்ச ரூபா போடுவேன்னு சொன்னால என்ன? அதனால் இந்த மோடியோடைய வாக்குறுதிகளை யாரும் நம்பி ஏமாற மாட்டாங்க.